மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம் Maanyan Mayam. உங்கள் நலன் பொருட்டே ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் 12 ராசிக்கான பலாபலன்களை எல்லாம் சோழி பிரசனம் மூலம் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். Maanyan Mayam தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பே குலதெய்வ வழிபாடு தான். குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா 11/4/2020 அன்னைக்கு வருகின்ற பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் என்னுடைய அனுபவத்தில் தென்புலத்தார் அனைவருமே இந்த உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கூட தங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. பிரிந்தவர் சேர்ந்தால் பேசவும் வேண்டுமோ என்பதை போல அந்த உறவை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலம். எந்த நிலையில் நாம் இருந்தாலும் அந்த நிலையை மறந்து குலதெய்வம் ஆலயம் நோக்கி வழிபடுவதே சிறப்பு. அந்த வகையில பார்க்கும் பொழுது தயவு செய்து 11/4/2025 பங்குனி உத்திரத்தை மிதுனராசிக்காரர்கள் மறந்து விட வேண்டாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் முடிந்த அடுத்த மாலை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி. பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு சனி பகவானுடைய பெயர்ச்சியையும் நாம் சந்திக்க போகின்றோம். அப்போ நம்ம தயாராக இருக்கணும்ல. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த பங்குனி மாதம் எவ்வாறு இருக்கும் மிதுனராசிக்கு என்பதை பார்ப்போம். குறிப்பாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. கிரகம் மாறுவது நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். நம்முடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, தெய்வ பலம், தெய்வ பலம் என்று சொல்லக்கூடிய மனோபலம் என்று சொல்லக்கூடிய மூன்று பலத்தையும் மாற்றுகின்ற வல்லமை இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி இருப்பை வைத்து அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதம் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ராசிநாதன் புதன் வக்கரமும் பெறுகின்றார், அதே நேரம் நீச்சமும் பெற்று தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பா பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரயோகம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமே இந்த காலகட்டம் தான். அதே மட்டும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடைபெறாத காரியங்கள் தானாகவே நடைபெறுகின்ற ஒரு அருமையான சிறப்பு. இது ஒண்ணுதான். இந்த புதன் சுக்கிர யோகத்துல என்னன்னா நடைபெறாத காரியங்கள், தடைபட்டு போன காரியங்கள், பிரச்சனைக்குரிய காரியங்கள் அத்தனையும் நடைபெறாத காரியங்கள்னு சொல்லுவாங்க. அந்த நடைபெறாத காரியங்கள் தானாகவே நடைபெறும் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு. தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன கல்வி, தடைபட்டு போன தொழில் அத்தனையுமே தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தோஷம் தரக்கூடிய, மனதுக்கு நிறைவு தரக்கூடிய ஒரு காலம் இந்த பங்குனி மாதம். குறிப்பா சொல்ல போனா செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால தைரியத்தோடு சாதனை நிகழ்த்துவீர்கள். இது ஒரே ஒன்று சொல்லிதான் ஆகணும். இந்த பங்குனி மாதத்துல செவ்வாய், என்னுடைய அனுபவத்துல இந்த செவ்வாய் பலம் பெற்றிருப்பதால், செவ்வாய் மட்டும் ஒருவனுக்கு பலம் பெற்றிருந்தாலும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கான எளிதான வழிகளை எல்லாம் பிறந்துவிடும். அந்த வகையில் பார்க்க செவ்வாய், நான் அடிக்கடி சொல்லுவேன், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இரத்தகாரகன், பூமிகாரகன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். இதுவரை கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை வரும். மதில் மேல் பூனையாக நடந்த வாழ்வானது தெளிவான முடிவோடு நடக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். பயந்து ஒளிந்து வாழ்ந்த நிலை மாறி தைரியமாக தன்னம்பிக்கையாக நடைபெறுகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். காரணம், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலம் பெற்றிருப்பதனால தைரியத்தோடு சாதனைகளை நிகழ்த்துகின்ற அருமையான ஒரு வாய்ப்பு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் புதன் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்று நான் சொன்னாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. பேசும்போதும் ஜாமீன் கையெழுத்து போடுவது போதும் கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் செய்யும் பொழுது கவனமா இருங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல அரசு துறையில வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் அலட்சியமாக இருந்து விடாமல் தொழில கவனமா இருங்க. ஒரு நிலையை நாம் எட்டி பிடிப்பதற்கு எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரயாசப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில புதனை பொறுத்த வரைக்கும் வக்ரம் பெறுவது மிதுன ராசிக்கு இந்த பங்குனி மாதம் அவ்வளவு சிறப்பு இல்லை. கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கின்ற காலமும் இந்த காலகட்டம் தான். ராசிக்கு அதிபதி புதன் பாக்கிய சாதனத்தில் சஞ்சரிக்கும் நேரம் நல்ல வாய்ப்புகளை தேடி தருவார். அதே நேரம் புதன் உங்களை கைவிட்டு விட மாட்டார். நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் தேடி தருகின்ற அருமையான ஒரு காலகட்டம். நல்ல பொறுப்புகள் தேடி வரும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ராசிக்கு 5, 12 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரன் வக்ரம் பெறும் நேரத்தில் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். அதனாலதான் சொன்னேன், ஒரு எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுங்க. அதாவது மனதுல வெறுப்பு, ஆத்திரம், எரிச்சல், கோபத்தை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு எதிர்காலம் நினைத்து நினைத்து நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்களானால் எந்த பாதிப்புமே இல்லைங்க. அதே நேரத்துல என்னை பொறுத்தவரை எடுத்த முயற்சிகள் கைகூடும். குறிப்பா சொல்லப்போனா கடன்கள் கவலை அளித்தாலும் கூட அந்த கடனை அடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த பங்குனி மாதம் அமையும். என்னுடைய அனுபவத்துல நான் சொன்னேன் அல்லவா, மிதுனராசிக்காரர்கள் 1000 தேவதைகளை வழிபட்டாலும் 1000 தெய்வ ஆலயங்களுக்கு சென்றாலும் குலதெய்வ வழிபாடு. குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய பிரத்யங்கராவையும் காலச்சக்கர பைரவரையும் வழிபடுவது இந்த பங்குனி மாதம் சிறப்பு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நன்மையும் தீமையும் கலந்த ஒரு காலமே இருப்பதனால் கவனமும் நிதானமும் பொறுப்பும் எடுத்துக்கொள்ள வேண்டியது இந்த காலத்தினுடைய கட்டாயம்.